அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு பத்துல தமிழ்மொழி வளர்ச்சிக்கு இதழ்களின் பங்கு என்னும் தலைப்பில் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். தமிழ் வளர்ச்சியில் இதழ்கள் இன்றும் பெரும் பங்காற்றி வருகின்றன. இன்றைய புதுமை இன்றைய செய்தியாக உள்ளது. மக்களுக்கும் அரசுக்கும் ஒரு இணைப்பு பாலம் இதழியலாளர் என்று ஆபிரகாம் லிங்கன், ஜெபர்சன் கூறுவர். ஒவ்வொரு மொழியிலும் சில குறிப்பிட்ட இதழ்கள் வெற்றி நடை போடுவதே அதன் தனித்தன்மையாகும். மக்களுக்கும் அரசுக்கும் இணையான பாலம் அப்படின்னு சொல்லி இதழ்களை சொல்றாங்க. ஏற்கனவே சொல்றாங்க, இந்திய அரசு அமைப்புல வந்து நான்காவது தூண் அப்படின்னு சொல்லி குறிக்கப்படக்கூடிய துறை வந்து இதழியல் துறை தான் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த கூற்று யாரது? மக்களுக்கும் அரசுக்கும் இணைப்பு பாலம்னு இதழ்கள்னு சொன்னவர் ஆபிரகாம் லிங்கனும் ஜெபர்சன் அவர்களும் சொல்றாங்க. இதழ்கள் நாளிதழ்கள், வார இதழ்கள், இருவார இதழ்கள், மாத இதழ்கள் மற்றும் கலை இலக்கியம் சார்ந்த இதழ்கள், கல்வி இதழ்கள், சமூக பொருளாதார இதழ்கள், அறிவியல் தொழில்நுட்ப இதழ்கள் என பலவாக இதழ்கள் பல்கி பெருகிவிட்டன. ஆரம்ப கட்டத்துல நாளிதழ்கள் மட்டும்தான் இருந்துச்சு. இன்னைக்கு இத்தனை வகையான இதழ்களாக வளர்ச்சி கண்டிருக்கு இதழியல் துறை. சிறுமை கண்டு பொங்குவாய் என்று பாரதி கூறியதற்கேற்ப சமுதாயத்தில் மக்களுக்கு தவறு இழைக்கப்படும் போதெல்லாம் தட்டி கேட்கும், குறைகள் பெருகா வண்ணம் இதழ்களின் வழியாக உணர்த்துவதும் இதன் கடமையாகும். இப்ப இந்த பத்திரிகையோட கடமை என்ன அப்படிங்கிறப்ப சமூகத்தை சீர்திருத்துறதும் சமூகத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்கிறதும் இதழ்களோட முதிய மிக முக்கியமான பணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது கடமையும் கூட, இதழ்களோட கடமையும் கூட. அச்சுவழி சாதனங்கள் இல்லாமல் இலக்கியம், அரசியல், அறிவியல், தொழில்நுட்ப அமைப்பு எதுவும் நீண்ட பதிவினை பெற இயலா என்று மூதறிஞர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா, சர் சி வி ராமன் ஆகியோர் குறிப்பிட்டார். ஏன்னா அச்சுவழி சாதனங்கள் மூலமாக அந்த செய்திகள் பதியப்படுது, வரலாறாகுது. செய்திகளாக இருக்கிறது வரலாறாக மாறுவதற்கு இந்த அச்சுவழி சாதனங்கள் ரொம்ப முக்கியம். காந்தியடிகள் போன்றோர் அச்சு வழியாக தங்கள் கருத்துக்களை பேச முடிந்தது என்றனர். டன் கணக்கில் பேசப்படும் பேச்சுக்கள் காற்றோடு கலந்து விடும் என்றனர். அவுன்ஸ் அளவு எழுதினாலும் அவை ஆவணமாகிவிடும் என்றார் டாக்டர் மு வரதராசனார். ரொம்ப முக்கியமான தகவல். டன் டன்னா மலை மலையா பேசினாலும் காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடும். ஆனா நீங்க ஒரு அவுன்ஸ் எழுதினாலும் அது வந்து காலங்களை கடந்து வரலாறுல நிற்கும் அப்படிங்கிறது மூவாவோட கூற்று. சமுதாய சீர்திருத்தத்தை மக்களுக்கு உணர்த்த நாளிதழ்கள் உதவுவது போல் வேறு எதுவும் உதவுவதில்லை என்பது பெரியார் அவர்களின் கருத்து. இந்த இதழ்கள் தான் வந்து சமூகத்துல இவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது பெரியாரோட கருத்தா இருக்கு. பெண் கல்வி, இருதார மணம், பாலியல் திருமணம், உடன்கட்டை ஏறுதல், வரதட்சணை கொடுமை, தீண்டாமை, இந்த மாதிரி நிறைய சமூக அவலங்கள் வந்து இதழ்கள்ல வந்து பேசப்படுறப்போ அது மிகப்பெரிய வீச்சையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி சமூகத்துல ஆஹ் இந்த அவலங்கள் எல்லாத்தையும் போக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வெகுஜன மக்கள் மனதில் எழுந்ததுக்கு இதழ்கள் பெரிய பங்காற்றி இருக்கு.
தாய்மொழியில் அச்சிடப்படும் இதழ்களுக்கு ஈர்க்கும் ஆற்றல் மிகுதியாகி செய்திகள் பரவும் போதுதான் சமுதாயத்தில் மாற்றங்களை பற்றி சிந்திக்க முடிகிறது என்று குஷ்வந்த் சிங் கருத்து அமைகிறது. தாய்மொழியில அது இருக்கக்கூடிய இதழ்களை படிக்கிறப்போ அதோட ஆ ஈர்க்கும் ஆற்றல் அதிகமா இருக்கு. ஏன்னா உள்வாங்க முடியுது. செய்திகளோட தாக்கத்தை, இந்த நிகழ்வோட வீரியம் வந்து மனிதர்களுக்குள்ள இறங்குறப்போ அது வந்து மிகப்பெரிய மாற்றங்களை சமுதாயத்துல ஏற்படுத்துது அப்படிங்கிறாரு குஷ்வந்த் சிங். இதழ்களின் தோற்றம் பற்றிய செய்திகள் அப்படின்னு பார்க்கிறோம். உலகில் பல்வேறு முறைகளில் செய்திகள் தெரிவிக்கப்பட்டன. இந்தியாவில் மன்னர்கள் காலத்தில் புறாக்களின் கால்களில் செய்தி ஓலைகளை கட்டியும் ஆட்களை அனுப்பியும் செய்திகளை தெரிவித்தனர். இம்முறையன்றி முரசு கொட்டியும் பறை அறைந்தும் மணியடித்தும் சீழ்க்கை ஒலித்தும் செய்திகளை மற்றவர்களுக்கு அறிவித்தனர். இம்முறைகள் தமிழகத்தில் இருந்தன என்பதை பண்டை தமிழ் இலக்கியங்கள் உறுதிப்படுத்துகின்றன. இது எல்லாத்துக்கும் நமக்கு இலக்கிய சான்றுகள் இருக்கு, எப்படியெல்லாம் செய்தி பரிமாற்றம் நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு. இச்செய்தி பரிமாற்ற முறை அறிவியல் வளர்ச்சியால் வளர்ந்து இன்று இதழியலாக கால் கொண்டது எனலாம். உலகின் முதல் நாள் இதழாக ஜெர்மன் இதழ் ஒன்று ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதில் வெளிவந்ததாக தெரிகிறது. முதல் நாளிதழ் உலகிலேயே எப்போ வெளில வந்துச்சுன்னா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதிலே வெளில வந்திருக்கு ஜெர்மன் மொழியில. இந்தியாவில் குறிப்பாக முகலாயர் ஆட்சி காலத்தில் அவுரங்கசீப்பின் காலத்திலேயே தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்தியாவில எப்போ இதழ்கள் தோன்ற தொடங்குச்சுன்னா அவுரங்கசீப் காலத்துல தான் தோன்ற தொடங்குது. இந்தியாவில் முதல் முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி ஒன்பதாம் நாள் பெங்கால் கெசட் என்ற செய்தித்தாள் வங்காளத்தில் உள்ள சொரம்புரியிலிருந்து வெளிவந்தது. இந்தியாவின் முதல் நாளிதழ் அப்படின்னா அது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல வெளிவந்த பெங்கால் கெசட் அப்படிங்கிற செய்தித்தாள் தான். இது வங்காளத்திலிருந்து வெளியில வருது. தமிழகத்தில் முதன் முதலாக ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மெட்ராஸ் கூரியர் என்ற இதழ் வெளிவந்தது. இதுதான் தமிழ் தமிழகத்திலிருந்து வெளிவந்த முதல் நாளிதழ். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னிலிருந்து கிறிஸ்தவ பாதிரியார் வாயிலாக சில இதழ்கள் வெளியிடப்பட்டன. எனவே இதழ்கள் வளர பல காரணங்கள் உள்ளன. அந்த வகையில் விடுதலை போராட்ட காலகட்டத்தில் ஆங்கிலேயரை சார்ந்தும் அவர்களை எதிர்த்தும் இதழ்கள் தோன்றின. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எண்பதுகள்லயே வந்து இந்தியாவில் வந்து நாளிதழ்கள் தோன்ற தொடங்கிருச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து தமிழ்நாட்டுல வந்து இதழ்கள் வந்து தொடங்க வந்து வர தொடங்கிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயே கிறிஸ்தவ பாதிரியார்களாக சில இதழ்கள் வெளியில வந்திருந்தாலும் நாளிதழாக வெளியில வர்றதுக்கு நமக்கு ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கு. விடுதலை போராட்ட காலத்தில் ஆங்கிலேயர்களுக்கு சார்பாகவும் எதிராகவும் இதழ்கள் தோன்றின. ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக அவர்களின் அன்பை பெறுவதற்கு அவர்களது செய்தியினை வெளியிடுவதற்கு மட்டுமே Madras Courier, Madras Gazette, Government Gazette போன்ற இதழ்கள் தமிழகத்தில் தோன்றின. அப்போ இந்த மெட்ராஸ் கெசட், மெட்ராஸ் கூரியர் இதெல்லாம் வந்து தமிழக இதழ்களா அப்படின்னு பார்த்தா இல்ல, ஆங்கிலேயர்களுக்கு பெருமையை பாடக்கூடிய இதழ்களாக தான் தமிழகத்துல தோன்றியிருக்கு. இவ்விதழ்கள் பெரும்பாலும் ஆங்கிலேயர்கள் தொடர்பாகவே செய்திகள் அமைந்தன. அவர்கள் பற்றிய செய்திகளை தான் சொல்லுது. ஆங்கில எதிர்ப்பு தேசிய இதழ்கள் தோன்றும் வகையில் இந்திய மக்களின் எண்ணங்களை எதிரொலிக்கவும் தனி இதழ்கள் தேவை என உணர்ந்தனர். இந்த இதழ்களை படிக்கிறப்ப அது ஒரு சார்பா இருக்கிறத உணர்றாங்க மக்கள். அப்பதான் அவங்க யோசிக்கிறாங்க, எதிர்த்தரப்பை சொல்றதுக்கான இதழ்கள் வந்தாதானே மக்கள்கிட்ட அது சரியா போய் சேரும் அப்படின்றத உணர்ந்துதான் ஆஹ் தமிழ் இந்திய ஆதரவான இந்தியாவுக்கு ஆதரவான இதழ்கள் தோன்ற தொடங்குச்சு. இதன் எழுச்சியால் எழு கிரசன்ட் என்ற இதழ், அது கிரசன்ட்னு கொடுத்துருக்காங்க, நீங்க கிரசண்டா இருக்கும். இவ்வகையில் தமிழகத்தில் முதன் முதலில் வெளிவந்த இந்திய இதழ் இதுதான். தமிழ்நாட்டில் இருந்து வெளிவந்த முதல் இந்திய சார்பு இதழ் அப்படின்னா அந்த கிரசன்ட் தான். இதனை ஏற்று நடத்தியவர் லட்சுமி நாசு செட்டியார் என்பவர். இதனை தொடர்ந்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்ற இதழ் நாளிதழ் தோன்றியது. கிரசன்ட்டுக்கு அடுத்து மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் தோன்றுது, அதுவும் இந்திய இதழ் தான். இந்த இதழ் காங்கிரஸ் கட்சியோடு தொடர்புடையது. மெட்ராஸ் ஸ்டாண்டர்ட் என்பது காங்கிரஸ் கட்சியோட இதழ். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுதேசமித்திரன் வார இதழ் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டுல சுதேசமித்திரன் வார இதழ் தொடங்கப்பட்டது. நம்ம பாரதி இதுல பணியாற்றினாரு. சொல்லப்போனா இதை எழுத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், பாரதி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, அந்த ஆண்டு தான் சுதேசமித்திரன் தொடங்கப்பட்டிருக்கு. பிற்காலத்துல அதே இதழில் அவர் பணியாற்றியிருக்கார். திருவி கல்யாண சுந்தரனார் தேசபக்தன் நாளிதழில் ஆசிரியராக இருந்தார். தமிழாசிரியர் பணியை விட்டு பத்திரிகை ஆசிரியராக ஆனார் திருவிக்க. அன்னி பெசன்ட் அம்மையாரின் ஹோம் ரூல் இயக்கத்திற்கு உறுதுணையாக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்ட நவசக்தி வார இதழ் ஆசிரியராக இருபது ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நவசக்தி வார இதழ் வந்து தொடங்குது. அதுல வந்து திருவிக்க இருபது வருஷம் வந்து பணியாற்றியிருக்காரு. நான் தேசபக்தன் என்பது நாளிதழ், நவசக்தி என்பது வார இதழ். பாரதியிடம் மிகுந்த அன்பை பெற்றவர் திருவிக்க. இவர் இதழ்களின் பார்வையில் சுதேசமித்திரன் நாட்டு மக்களுக்கு அரசியல் அறிவையும் சுதந்திர வேட்கையும் உண்டாக்கிய முதல் நாளிதழ். சொல்லப்போனா தமிழில் வெளிவந்த முதல் சுதந்திர வேட்கையை உருவாக்கிய நாளிதழ் அப்படின்னு சொன்னா அது சுதேசமித்திரன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது சமுதாய நலன், சமுதாய ஒற்றுமை தொடர்பான செய்திகளை அவ்வப்போது வெளியிட்டது. நாட்டு விடுதலை ஒன்றே அதன் சிறப்பு நோக்கமாக இருந்தது. அறிஞர் அண்ணாவோட இதழ்கள் திராவிட இதழ்களில் ஆசிரியராக இருந்து வந்த போது கருத்துக்கள் பல இடம்பெற்றன. அண்ணா வந்து திராவிடம் அப்படிங்கிற இதழ் நடத்தினாரு. கோவை ஐயமுத்து, திருவாரூர் தங்கராசு, பட்டுக்கோட்டை அழகிரி, நடிப்பிசை புலவர் K R Ramasamy, Nadigavel M R Radha ஆகியோருடைய பேச்சுக்களும் சிந்தனைகளும் திராவிட இயக்க இதழ்களின் வழியாக மக்களை சென்றடைந்தன. ஒரு காலத்துல தேசியம் சார்ந்த செய்திகளை இதழ்கள் பேசிட்டு இருக்கப்போ திராவிடம் சார்ந்த இதழ்களும் இங்க எழுச்சி பெற தொடங்குது. திராவிடர்களுடைய தனித்தன்மை, தமிழ் மொழியோட சிறப்பெல்லாம் பத்தி பேசக்கூடிய ஆளுமைகள் இந்த இதழ்கள்ல தங்களது சிந்தனைகளையும் பேச்சுக்களையும் எழுத்துக்களையும் வெளிப்படுத்திட்டு வந்தாங்க. விதவை மறுமணமும், சீர்திருத்த திருமணம், சாதி ஒழிப்பு, இலவச கல்வி, மூடநம்பிக்கை ஒழிப்பு, தனித்தமிழ் இயக்கம், தமிழில் அர்ச்சனை, பெண் கல்வி, சமூக நீதி, தமிழ்நாடு பெயர் மாற்றம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என உணர்வோடு செயல்படல், உலகத் தமிழ் மாநாடு கூட்டுதல், இருமொழி கொள்கை ஆகியனவெல்லாம் இவ்வியக்க இதழ்கள் வழி மக்களை சென்றடைந்தன. இந்த திராவிட இதழ் இதெல்லாம் பேசிச்சுன்னா இன்னைக்கு நம்ம இதெல்லாம் சமூக அநீதிகள்னு சொல்றோமோ அதை அனைத்தையும் எதிர்த்து பேசிய இதழ்கள். இது எல்லாமே இன்னைக்கு சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் இந்த இதழ்கள் அப்படின்னா அது கண்டிப்பா மாற்று கருத்து அதுல இருக்க முடியாது. நா பிச்சமூர்த்தி இவர்களை தொடர்ந்து இதழ்கள் வளர்ச்சியில் நா பிச்சமூர்த்தி முக்கிய பங்காற்றி இருக்கிறார். மணிக்கொடியகத்தை சார்ந்தவர். கலைமகள் சிறுகதைக்கு அந்த சிறுகதை போட்டில முதல் பரிசு பெற்றவர். முன்படைப்புகளில் கலைத்தரமும் பின்படைப்புகளில் தத்துவமும் கொண்டவர் நா பிச்சமூர்த்தி.
கல்கி கிருஷ்ணமூர்த்தி இவர் ஆனந்த விகடனின் ஆசிரியர். கல்கி இதழை தானே நடத்தி வந்தார். இவர் சிறுகதையில் மதுவிலக்கு ஒழிப்பு, தீண்டாமை ஒழிப்பு போன்றவற்றை வலியுறுத்தினார். சிறந்த வரலாற்று கதைகளை எழுதினார். புதுமை பித்தன் தமிழ்நாட்டின் சிறந்த எழுத்தாளர். இவர் மாப்பசான் எனவும் போற்றப்படுவார். இவர் கதைகளில் கேலியும் கிண்டலும் மிகுந்து இருக்கும். சமூக அவலம் தான் இது எல்லாம் இவங்க எல்லாரோட கருப்பொருளா இருந்தது. இவர் இருநூறுக்கும் மேற்பட்ட சிறுகதை எழுதியுள்ளார். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்பது மிகச்சிறந்த சிறுகதையாக போற்றப்படுகின்றது. ஜெயகாந்தன் விடுதலைக்கு முன் புதுமை பித்தன் என்றால் விடுதலைக்கு பின் ஜெயகாந்தன் என்னும் அளவிற்கு சிறுகதை எழுதுவதில் சாதனை புரிந்தவர். மாப்பசான் போல புதுமை படைப்புகளை மேற்கொண்டவர். சுமைதாங்கி, ஒருபிடி சோறு, இனிப்பும் கரிப்பும் என பல கதைகளை எழுதி வந்தார். சேரி மக்களின் நடப்பு வாழ்க்கையை சித்தரித்தார். சமுதாய அவலங்களை வெளிக்கொணர்ந்தார். தமிழ் வளர்ச்சியில் இதழ்களின் முன்னோடிகளாக கவிஞர்களும் புகழ்பெற்ற இதழாசிரியர்களும் அரசியல் நோக்கிலும் சமுதாய நோக்கிலும் தமிழ் வளர்ச்சிக்கு குறிப்பிடத்தக்கவர்கள். சமுதாயத்தில் நடக்கும் நிகழ்வுகளையும் அரசியல் போக்கையும் படம் பிடித்து காட்டக்கூடியவர்கள் இவர்கள் என்றே கூற முடியும். இப்ப இந்த இதழ்கள் வழியாக தமிழ் மொழி தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லா செய்திகளையும் தமிழால் பேச முடிஞ்சிச்சு. சமூகத்தில் இருக்கக்கூடிய அவலங்களை தமிழ் மொழி மூலமாக இவர்களால் தாராளமாக தட்டி கேட்க முடிஞ்சுச்சு. வெகுஜன மத்தியில இந்த இந்த எழுத்தாளர்கள் போய் சேருவதற்கு தமிழ் மிகப்பெரிய ஊன்றுகோலாக அமைந்தது. விடுதலை போரில் தமிழ் இது தமிழ் இதழ்கள் அப்படின்னு பார்க்கிறப்போ விடுதலை போரில் பங்கு கொண்ட பல இதழ்கள் உள்ளன. அவற்றில் சில இதழ்கள் வருமாறு: இந்தியா வெள்ளையனை எதிர்த்து நெருப்பு மழை பொழிந்த முதல் தமிழ் இதழ் இது. ரொம்ப முக்கியமான செய்தி. இந்தியா பாரதியாரோட இதழ் இல்லையா? இதன் ஆசிரியர் பாரதியார். நெருப்பு மழை பொழிந்த, ஏன்னா பாரதியாரோட சொற்பிரயோகங்கள் கணைகளாக தான் வரும். அது அப்படியே முழு வீச்சோட அந்த வேகமும் வீச்சும் குறையாமல் இந்தியாவில் எழுதப்படுது. இதனை தொடங்கியவர் எஸ் என் திருமலாச்சாரியார் ஆவார். இந்த இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் பாரதியார் ஆவார். இவர் முதல் இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் வெளிவந்தது. இந்த இந்தியா இதழ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல வெளியில் வருது முதல் இதழ். திலகர் தலைமையில் நேஷனல் பார்ட்டிக்கு ஆதரவு தந்து எழுதினார் பாரதி. இவருடைய ஆவேச நடையும் ஆளுமையும் இந்தியா இதழுக்கு பெருமை சேர்த்தன. ஞான ரதத்தை பாரதி இந்தியாவில் தான் எழுதினார். ஞான ரதம் உரைநடை நமக்கு தெரியும். அதை வந்து இந்தியா பத்திரிகையில தான் அவர் எழுதுறாரு. இந்தியா யானையும் சர்க்கார் சர்க்கார் பாகனும் என்ற கேலி சித்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் வெளிவந்தது. முதல் கேலி சித்திரத்தை வரைந்தவர் பாரதியார் தான் இல்லையா? அது வந்து இந்திய யானையும் சர்க்கார் பாகனும். அந்த சர்க்கார் அப்படிங்கிற பாகன் வந்து இந்த இந்தியாங்கிற யானையை வந்து அடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா கண்டிப்பாக இந்த யானை வந்து இந்த பாகனுக்கு அடங்காது அப்படிங்கிற நோக்கில தான் அவர் அந்த கேலி சித்திரத்தை வரைஞ்சிருப்பார். திராவிட இயக்க இதழ்கள் அப்படின்னு பார்க்குறப்ப குடியரசு பெரியார் ஈவே ராமசாமி அவர்களால் தொடங்கப்பட்டு இது வார இதழாக ஈரோட்டிலிருந்து வெளிவந்தது. திராவிட நாடு காஞ்சியிலிருந்து வெளிவந்த வார இதழுக்கு அறிஞர் அண்ணா ஆசிரியர். இவர் சமூக சீர்திருத்த கட்டுரைகளும் சமூக சீர்திருத்த மூடநம்பிக்கை ஒழிப்பையும் இளைஞர் சமுதாயத்தை சிந்திக்க வைத்த பெருமை மிக்க பேரறிஞர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
தினத்தந்தி தந்தி என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் மதுரை தலைமையிடமாக கொண்டு சீப்பா ஆதித்தனாரால் தொடங்கப்பட்டது. மக்கள் பத்திரிகை என்னும் பெயரை நாளடைவில் பெற்றது. ரொம்ப எளிய நடை, சாதாரண சொற்பிரயோகங்கள், மக்கள் எல்லாத்தையும் போய் சேர்ந்த எளிய பத்திரிகைனா தினத்தந்தியை சொல்லலாம். தமிழ் செய்தி பத்திரிகை உலகில் தினத்தந்தி நிலையான இடம் பெற்றுவிட்டது. தனக்கென ஒரு பாதை வகுத்து கொண்டு அதில் முழு வெற்றியடைந்த பெருமை இந்த நாளிதழுக்கு உண்டு என்று அண்ணா பாராட்டினார். இதழியலுக்கான இலக்கணம் அப்படிங்கிறப்ப இதழியலுக்கான இலக்கணம் பரந்துபட்டது எனலாம். மக்களின் எண்ணங்களை, வாழ்வியல் செய்திகளை எதிரொலிப்பது இதழியல். பல்வேறு துறை நூல்கள், நாடகங்கள், மேடை பேச்சுக்கள், சுவரொட்டிகள், ஓவியங்கள், தொலைபேசிகள், பதிவு நாடாக்கள் என பல்வேறு செய்தி தொடர்பு சாதனங்கள் உள. எனினும் இவற்றுக்கெல்லாம் மேலாக இதழியல் விளங்குகின்றது. இலக்கணம் வரையறுக்க இயலாத நுட்பமும் திட்பமும் கொண்டது. எத்தனையோ மக்கள் ஊடகங்கள் வந்துட்டாலும் இதழியலுக்குன்னு தனியா ஒரு இடம் இருக்கு. இதை வந்து நம்ம காலத்தால கூட இதை அழிக்க முடியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா மற்ற இதழ்கள் எல்லாம் விரைவாக தோன்றி விரைவாக அழியக்கூடியது. இதழியல்கள் காலங்களை கடந்து நிற்பது. காலமுறை இதழ்களின் சிக்கல்கள். நாளிதழ்களை நடத்துவதை காட்டிலும் பருவ இதழ்களை நடத்துவது கடினமாக உள்ளது. உள்ள சிறப்பு பருவ இதழுக்கு இல்லை. நாளிதழ்களால் படிப்பவர்களை எளிதில் கவர்ந்து விட முடியும். நாளிதழ்களுக்கு இருக்கிற சிறப்பு வந்து பருவ இதழ்களுக்கு இல்லாம போயிருச்சு. காரணம் என்ன அப்படின்னு இங்க ஒரு பெரிய பட்டியலே கொடுக்குறாங்க. நாளிதழ்களால் படிப்பவர்களை எளிதில் கவர முடிந்தது. கால நெருக்கடிக்குள் வெளிவந்தாலும் நாளிதழுக்கு ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, காலையில இத்தனை இதை இத்தனை மணிக்கு இதழ்கள் வரணும்னா அத்தனை மணிக்கு வந்துடணும் நாளிதழ், அது தவறவே முடியாது. அந்த நெருக்கடி இருந்தாலும் செய்திகள், செய்திகளுக்கு தரப்படும் தலைப்பு இடம், அவற்றுக்கு தரப்படும் தலைப்பு, துணையாகும் நிழற்படங்கள், அவற்றை மேற்கொள்ளும் முறைகள், செய்திகள் காலத்திற்கேற்ப சுருக்கியும் பெருக்கியும் தரும் பாங்கு, உள்ளூர் செய்திகளுக்கு இடமளித்தல், பரபரப்பூட்டும் செய்திகளை வெளியில வெளியிடல், செய்திகளை மொழிபெயர்த்து எழுதும் போது கையாளப்படும் நடை அமைப்பு முதலானவற்றால் மக்களிடையே நற்பெயர் பெறுகின்றன. நாளிதழ்களுக்கு இத்தனை செயல்கள் வந்து சிறப்பா இருக்கு. இத்தனை ஒருங்கா அமையறப்போ அந்த நாளிதழ் வந்து மக்களால் ரொம்ப விரும்பி படிக்கப்படக்கூடிய இதழாக மாறுது. காலம் தவறாமல் செய்திகளை தருவதும் உலக செய்திகளை காட்டிலும் உள்ளூர் செய்திகளை படிப்பவர்களை ஈர்க்கும். அதனால் உள்ளூர் செய்திகளை மிகுதியாக வெளியிட வெளியிட்டு படிப்பவர்களின் உள்ளங்களை ஈர்ப்பதும் அவர்களுடைய உள்ளங்களோடு நெருங்கிய உறவை உண்டாக்கிக் கொள்வதும் இதழின் நோக்கமாகும். அதனால்தான் ஒவ்வொரு ஊர்ல இருந்து வெவ்வேறு பதிப்புகள் வெளியில வருது. தலைநகர்ல இருந்து மட்டும் வரக்கூடிய பதிப்புகள் இருக்குல்ல. இப்ப தினமணி, தின தினத்தந்தி மாதிரியான இதழ்கள்லாம் பார்த்தோம்னா ஆஹ் நிறைய ஊர்களுக்கு இந்த ஊரோட பதிப்புன்னு வரும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த உள்ளூர் செய்திகளை முதன்மைப்படுத்தி போட்டிருப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க இருக்கவங்களும் ஒரே செய்தியை படிக்கிற செய்திகள் வந்து அவசியம் வந்து கிடையாது. எனக்கு என்னுடைய மாவட்ட செய்தி தேவை அப்படின்னா எனக்கான இதழ்கள்ல வந்து நான் படிச்சுக்க முடியும். நாளிதழ்கள்ல தேவையில்லாத பிற செய்திகளை நான் தெரிஞ்சுக்கிற அவசியம் அங்க இல்லாம போகுது. இதெல்லாம் நாளிதழோட சிறப்பு அப்படிங்கிறாங்க. அறிவியல் கண்டுபிடிப்புகள், புதுமையான போராட்டங்கள் நாட்டிலோ அல்லது உலகிலோ எங்கு நடந்தாலும் அவை புதிய செய்தி. அதனால் அவற்றுக்கு சிறப்பிடம் தருதல் வேண்டும். அதுக்காக வேறு உள்ளூர் செய்திகள் மட்டும் இருக்கும், உலக செய்திகள் இருக்கும், தேசிய அளவிலான செய்திகள் இருக்கு, உள்ளூர் செய்திகளும் இருக்கு, மாவட்ட வட்டார அளவிலான செய்திகள் வரைக்கும் செய்திகள் வந்து ஒரு நாளிதழ இடம் பிடிச்சிருக்கிறதுனால மக்களால் பெரிதும் விரும்பப்படுகிறதாக நாளிதழ்கள் இருக்கு. பருவ இதழ்கள்ல இந்த சிறப்பு இல்லை.
இதழ்களின் உருவமைப்பு அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு பக்கமும் செய்திகள் சிறந்த வடிவமைப்பில் அமைய வேண்டும் என்ற எண்ணம் ஆசிரியர்களுக்கு இருக்க வேண்டும். அப்போதுதான் அச்செழுத்துக்களை வீணாக்கி விடாமல் ஒவ்வொரு பக்கத்தையும் கவர்ச்சி உடையதாக செய்ய முடியும். ஒரு படமோ, ஒரு மூலையில் துணுக்கு செய்தியோ, இரண்டொரு பழமொழிகளோ அல்லது சான்றோர் வாக்கு என்னும் தலைப்பில் பொன்மொழிகளோ இடம்பெறச் செய்யலாம். கண்ணுக்கு இனிமையும் படிப்பதற்கு எளிமை நாளிதழ்கள் எளிமையான நாளிதழ்கள் நிழற்படங்கள் பலவற்றை கொண்டு வெளிவருவதை காணலாம். இத்தகைய நிழற்படங்கள் பருவ இதழுக்கு இன்றியமையாதனவாகும். கட்டுரைகளுக்குரிய விளக்கப்படங்கள், கதைகளுக்கு துணையாகும் ஓவியங்கள், இதழின் உள்ளடக்க பகுதிகள் ஏதேனும் ஒன்றிற்குரிய விளக்கமான அட்டைப்படம் முதலியன பருவ இதழுக்கு தரத்தை உயர்த்துவனவாகும். எழுத தெரியாதவர்களும் படங்களைக் கண்டு அது தொடர்பான செய்திகள் யாவை என கேட்டு அறியும் வேட்கை கொள்ள படித்தவர்களின் துணையை நாட இவை பயனாக அமையும். அந்த படங்கள் அப்படிங்கிறது இது நாளிதழ்களுக்கு மிக முக்கியமானது. எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட பட படங்களை பார்ப்பதன் மூலமாக த அந்த செய்தியை அவர்கள் உணர்ந்து கொள்ள வாய்ப்பா இருக்கிறதுனால இதழ்கள்ல வந்து இந்த படங்கள் வந்து மிக முக்கிய இடம் வகிக்குது. இதழ்களின் உள்ளடக்கம் அப்படிங்கிறப்ப சிறுகதைகள் இருக்கணும், நகைச்சுவை கட்டுரைகள், நிழற்பட தொகுப்புகள், மேற்போக்காக படிக்கக்கூடிய பகுதிகள், ஆழ்ந்து படிக்க வேண்டும் என பல பிரிவுகளை பருவ இதழ்கள் கொண்டுள்ளன. பருவ இதழ்கள் இப்படிதான் இருக்கு. சிறுகதை இருக்கணும், நகைச்சுவை கட்டுரை, ரொம்ப மேலோட்டமா படிக்கக்கூடிய செய்திகளும் இருக்கணும், ஆழமா படிக்கக்கூடிய செய்திகளும் இருக்கணும். அப்பதான் அது முழுமையான இதழா இருக்க முடியும். மனித சமுதாய குறைகளை சுட்டி அவைகளை நீங்கும் வழிகளை அவை சுட்டும். சிறுகதைகள் வாசகர்களிடையே மிகுந்த வரவேற்பை ஏற்படுத்தும். ஆனால் அச்சிறுகதைகள் படிப்பவரின் ஒழுக்கத்தை பாதித்துவிடக் கூடாது என்பதில் எழுதுபவரும் படிப்பவரும் கருத்துடையவராக இருத்தல் அவசியம். ரொம்ப முக்கியமான சமூக பொறுப்பு இந்த இதழ்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால ஒழுக்கத்தை வந்து பாதிக்கிற மாதிரி, சமூக ஒழுக்கத்தை குலைக்கிற மாதிரியான செய்திகளை வந்து எழுதிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த இதழியல் சார்ந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தமிழ் இதழ்கள் பரந்துபட்டு இருந்தாலும் அவற்றில் ஒரு சில இதழ்கள் மக்கள் மனதில் பதிந்ததற்கு காரணம் இதழின் சேவைதான். தமிழ் இதழ்கள் நிறைய இருந்தாலும் சில இதழ்கள் மட்டும் மக்கள்கிட்ட ரொம்ப எளிதாக போய் சேர்ந்ததுக்கு காரணம் அந்த இதழ்களோட சிறப்பான பங்களிப்பு, சமூக நோக்கு. பாமர மக்கள் முதல் பெரிய சீமான்கள் வரை இதழ்கள் செய்திகளை தாங்கி செல்கின்றன. எல்லாருடைய செய்திகளும் இந்த நாளிதழ்கள் தாங்கி போகுது. குறிக்கோள்களை எதிர்நோக்கி நிற்கும் போது இதழ்களின் வழியாக எதிர்பார்ப்பை அடைய முடிகிறது. வேளாண்மை செய்திகள், அவற்றின் சந்தை நிலவரம், காய் முதல் கனி வரை விலை ஏற்ற இறக்கம், தங்கம் முதல் தகரம் வரை சந்தை நிலவரம், வானிலை அறிக்கை, எச்சரிக்கை, மனப்பந்தல், கட்டுரைகள், சிறுகதைகள், விமர்சனம், கேலிச்சித்திரம், அரசியல் நிலவரம், விளம்பரம், கல்வி, வேலைவாய்ப்பு செய்தி, துணுக்கு, சிரிப்பு, கவிதை, பொன்மொழிகள், உலகச் செய்திகள், மொழிநடை அமைப்பு, உள்ளூர் வெளியூர் செய்திக்கு ஆதரவு என இவை அனைத்தும் இதழ்களின் பணிகளாக நாள்தோறும் இதழ்களின் வழி வெளிவருகின்றன. ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இது அத்தனையும் அடங்கிய, சொல்லப்போனா ஒட்டுமொத்த உலகத்தையும் ஒரு நாளிதழுக்குள்ள அடக்கக்கூடிய மிகப்பெரிய முயற்சி தான் இந்த நாளிதழ் பணி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னும் உள்ள சுருக்கமா சொன்னா கடலை வந்து சங்குக்குள்ள அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான முயற்சி அப்படின்னு இதை சொல்லலாம்.
தமிழ் வளர்ச்சியில் இதழ்கள் தொடர்ந்து பங்காற்றி வருகின்றன. இதழ்களின் பணிகளும் அதன் செயல்பாடுகளும் சமுதாயத்திற்கு பல்வேறு நிலைகளில் உதவுகின்றன. பாமர மக்கள் முதல் பணக்காரர் வரை பொருளாதார வளர்ச்சியில் அறிவியல் செய்திகள், உலகச் செய்தி, நாட்டின் அரசியல் நடைமுறை ஆகியவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளும் வகையில் புதிய புதிய செய்திகளாக இதழ்களில் வெளிவருவதை காண முடிகிறது. அவ்வாறு வரும் இதழ்களில் ஒரு சில உலகளாவிய தமிழ் இதழ்களாகவும் வெளிவருகின்றன அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த காணொலியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் U G T R B நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.